ஒரு பெரிய காட்டுல மிருகங்களுக்கெல்லாம் ராஜாவான சிங்கம் வாழ்ந்து வந்துச்சு. அதை பார்த்து மற்ற மிருகங்கள் எல்லாம் பயந்து வாழ்ந்து வந்துச்சுங்க.
ஒரு நாள் சிங்கம் வேட்டையாடுறதுக்காக
எப்பவும் போல கம்பீரமா நடந்து போய்கிட்டு இருந்துச்சு. அப்போ வழியில ஒரு குகைய பார்த்துச்சு. குகைக்குள்ள போய் பார்த்த சிங்கத்துக்கு ஒரே ஏமாற்றமா போயிடுச்சு. அங்க எந்த மிருகமும் இல்லை. ஆனா அங்க இருந்த சில தடயங்களை பார்த்து சிங்கம் ஒரு முடிவு பண்ணுச்சு. நிச்சயமா இங்க ஏதோ ஒரு மிருகம் வாழ்ந்து வருது. அது வர்ற வரைக்கும் நம்ம இங்கேயே இருந்தா இன்னைக்கு நமக்கு ஒரு பெரிய விருந்து இருக்குன்னு நினைச்சுக்கிட்ட சிங்கம் அங்கேயே ராஜா போல அமர்ந்திருந்துச்சு. பொழுது சாய்ந்ததுக்கு அப்புறம் தன்னோட குகைக்கு வந்த குள்ளநரி அங்க சிங்கத்தோட கால்தடங்கள் இருக்கிறத பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிச்சு. புத்திசாலியான குள்ளநரி இப்போ குகைக்குள்ள போனா கண்டிப்பா சிங்கத்துக்கு நம்ம உணவாயிடுவோம்னு புரிஞ்சுக்குச்சு. சிங்கம் குகைக்குள்ளதான் இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக மனசுக்குள்ள ஒரு திட்டம் போட்டுச்சு. குள்ளநரி குகைய பார்த்து, ஓ குகையே அப்படின்னு சிங்கத்துக்கு கேக்குற மாதிரி சத்தமா கத்துச்சு. இத கேட்ட சிங்கம் சந்தோஷப்பட்டாலும் அமைதியா பதுங்கிருந்துச்சு. நரி மறுபடியும் ஓ குகையே அப்படின்னு சத்தமா கத்துச்சு. மறுபடியும் சிங்கம் அமைதியாவே இருந்தது.
மறுபடியும் குள்ளநரி,
ஓ குகையே, ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்கிற? என் மேல ஏதாவது கோவமா? நான் எப்பவும் திரும்பி வந்ததும் வணக்கம் சொல்வியே, இன்னைக்கு என்ன ஆச்சு? நீ இப்படியே இருந்தனா நான் கிளம்பி போறேன் அப்படின்னு சொல்லுச்சு. இத கேட்ட சிங்கத்துக்கு ஒரே ஏமாற்றமா போயிடுச்சு. அடக்கடவுளே, நம்ம திட்டமெல்லாம் வீணா போயிடும் போல இருக்கேன்னு நினைச்ச சிங்கம் குகை ஏன் பேச மாட்டேங்குதுன்னு யோசிச்சுச்சு. ஒருவேளை நம்ம இருக்கிறதுனால நமக்கு பயந்துக்கிட்டு குகை பேச மாட்டேங்குதுன்னு நினைச்ச சிங்கம் நரிக்கு கேட்குற மாதிரி சத்தமா வணக்கம் சொல்லுச்சு. அதை கேட்ட உடனே சிங்கம் உள்ளுக்குள்ளதான் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்ட குள்ளநரி அங்கிருந்து தப்பிச்சோம் பிழைச்சோன்னு ஓடி போயிருச்சு. தன்னோட புத்திசாலித்தனத்தால நரி தன்னோட உயிரை காப்பாத்திக்கிச்சு.